Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ புதுசாக ஒரு ரெண்டரை ஏக்கர் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி பார்க்குறோமுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி தானுங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க இந்த பூமி. ரெண்டரை ஏக்கரை பார்த்தீங்கன்னா இந்த சைடு இரநூறு அடி ரோடு பேசுங்க, இந்த சைடு ஆறுநூறு அடி ரோடு பேசுங்க. கட் ரோட்லேயே பூமி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. நடந்த ஒரு தூரத்தில் இந்த பூமி இருக்குதுங்க. பூமி நாலு சைடு சமசதுரமாக இருக்குங்க. எந்த சைடும் இழுக்காதுங்க. இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வந்துருமுங்க. நல்லா வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே பூமி வந்துருமுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரி வழியே பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைட் இருக்குதுங்க, பிளேவுட்டு. இதில் நம்ம ஒரு ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க இந்த பூமியில். இந்த பக்கம் இரநூறு மொத்தமாக எட்நூறு அடி ரோடு பேஸ் வருமுங்க. ரெண்டரை ஏக்கர் இந்த அளவுக்கு ரோடு பேஸ் இல்லையா, எங்கேயுமே பூமி இல்லைங்க. மெயின் ரோடுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு தெரியுமுங்க. நம்ம இதில் ஒரு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க, மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. சுற்றியுமே எல்லாம் வீடு தான் இருக்குதுங்க. மெயின் ரோடு தெரியுது பாருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உடும்பேட்டையிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வந்துடலாமுங்க. பொள்ளாச்சிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three.